நேற்று வந்து மோடி அவர்கள் வந்துட்டு போனாரும் போனார். தமிழ்நாடு முழுவதும் பார்த்தீங்க அப்படின்னா ஒப்பாரி சத்தம். அப்படி ஒப்பாரி வச்சது யாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா வேற யாரு, நம்ம திமுக கழக உடன்பிறப்புகள் மற்றும் திமுக கூட்டணி கட்சிகள் எல்லாரும் சேர்ந்து ஓன்னு ஒரே அழுகாச்சி. சேரவே சேர மாட்டாங்க அப்படின்னு நினைச்ச அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியும் தினகரனும் ஒன்றா சேர்ந்துட்டாங்க. ஒன்றா சேர்ந்தது மட்டும் இல்லாமல் ஒரே மேடையில் உட்கார்ந்துட்டாங்க. பாஜக கூட்டணி வந்து பலமாக இல்லை, அந்த கூட்டணிக்கு யாரும் பெருசாக போக மாட்டாங்க, நம்ம இங்கே வந்து அந்த பாஜக எதிர்ப்பு அப்படிங்கிறது பெருசாக பிம்பத்தை உருவாக்கி வச்சிருக்கோம், அதை மீறி யாரும் போக மாட்டாங்க அப்படின்னு வந்து திமுக ஒரு இருமாப்பில் இருந்தாங்க, திமிரில் இருந்தாங்க. நம்ம தான் ஜெயிக்க போகிறோம், இரநூறு தொகுதி நம்மளுக்கு கன்ஃபார்மு, விஜய் தனியாக போயிடுவான், அதிமுக கூட்டணியில் பெருசாக யாரும் சேர மாட்டாங்க, திமுக எதிர்ப்பு வாக்குகள் மூணாக பிரியும், நம்ம தான் ஜெயிக்க போகிறோம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு கடந்த சில வாரங்களாக நடக்கக்கூடிய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா பேரதிர்ச்சி. ஏன்னா அதிமுக கூட்டணி அப்படியே ஜெல்லாயிட்டே வருது. பாஜகவுடைய மேலிட பொறுப்பாளர் பியூஷ் கோயல் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பேய் மாதிரி வேலை பார்க்குறாரு. ஒரே நாளில் எல்லா கூட்டணி கட்சி தலைவர்களையும் சந்திச்சு எல்லாரையும் பேசி எல்லாரையும் அரவணைச்சு நீங்கள் வரணும் வரணும்னு எல்லாத்தையும் கூப்பிட்டு உண்மையிலேயே வந்து தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய தலைமை யாரு அப்படின்னா அதிமுக தான். எடப்பாடி பழனிசாமி தான் தலைவர். ஆனால் இந்த கூட்டணியை ஒருங்கிணைத்து இந்த கூட்டணிக்கு ஒரு வடிவத்தை கொடுப்பது யார் அப்படின்னா பாஜக. இப்போ அதை கூட வச்சு இப்போ திமுக காரங்க கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க, அதிமுக தான் வந்து இங்கே தலைமை, ஆனால் பாருங்க எல்லா வேலையும் அவங்க தான் செய்கிறாங்க, அவங்க தான் கூப்பிடுறாங்க அப்படி இப்படின்னு வந்து பேசிட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த கூட்டணியை ஒரு வடிவத்துக்குள் கொண்டு வந்து அனைவரையும் ஒருங்கிணைத்து அனைவரையும் அரவணைத்து ஒரு ஒற்றுமைப்படுத்தி இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கூட்டணி மிக பலமான கூட்டணி அப்படின்னு மக்கள் மனசுல போய் பதிஞ்சிருச்சு. அதுதான் முக்கியம், பர்செப்ஷன். மக்களுடைய பார்வையில் ஓஹோ அதிமுக கூட்டணி ஜெயிச்சிரும் போல இருக்கு, பாரு எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துட்டாங்களே, இங்கே பார்த்தா திமுக கூட்டணிக்குள்ள காங்கிரஸுக்கும் இவங்களுக்கும் கலகலப்பாக இருக்குது, விஜய் வேற தனியாக நிற்கிறாரு, அப்போது நம்ம வந்து அதிமுகவுக்கே ஓட்டு போடலாம் போல இருக்கே, அவங்களும் ஜெயிக்கிற கூட்டணி தான் அப்படிங்கிற அந்த பார்வையை மக்கள் மனசில் கொண்டு வர்றது தான் மிக மிக முக்கியமானது. அதுதான் முதல் சக்சஸ். இத்தனை நாள் வந்து திமுக தான் ஜெயிக்கும்னு சொல்லிட்டு இருந்தவங்க கூட இப்போ யோசிப்பாங்க. அதை நேற்று மிகச்சிறப்பாக செய்து காட்டியிருக்கிறது தேசிய ஜனநாயக கூட்டணியின் பொதுக்கூட்டம். பிரதமர் மோடி அவர்கள் வந்துட்டு போனதுலேருந்து ஒரு பயங்கர அழுகாச்சு. கோபேக் மோடி சொல்றாங்களாமா. எப்போ எப்ப இருந்து சொல்லிக்கிட்டு இருக்கீங்க நீங்க? அவரும் வந்துகிட்டே தான் இருக்காரு. இப்போ வந்து கோபேக் மோடி அப்படின்னு யாரெல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிருக்கா? முக்கியமா காங்கிரஸ் பிளஸ் திமுக இவங்கெல்லாம் வந்து கோபேக் மோடி, என்டிஏ வந்து தமிழகத்துக்கு துரோகம் செய்து விட்டது அப்படின்னு சொல்றாங்க. யாருங்க துரோகி? காங்கிரஸை விடவுமா பெரிய துரோகி இருப்பாங்க? ஒன்றரை லட்சம் தமிழர்களை வந்து இனப்படுகொலை செய்த ஒரு கட்சி, அவங்க துரோகி இல்லையாமா? ஆனா பாஜக துரோகியாமா? வரலாறு முழுக்க தமிழ்நாடு சந்தித்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் மூல காரணம் யாரு அப்படின்னா காங்கிரஸ் கட்சி தான். இதைத்தான் சீமான் அடிக்கடி சொல்லுவார்.
நீங்கள் எந்த பிரச்சனையும் எடுத்துக்கோங்க, அதனுடைய ஆணி வேர் யார் அப்படின்னா காங்கிரஸாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லுவார். காங்கிரஸ் செய்த தவறுகளை அனைத்தையும் சரி செய்து வருவது தான் பாஜக. அது தேசிய அளவிலும் சரி, தமிழகத்திலும் சரி. காங்கிரஸ் என்னவெல்லாம் தவறு செய்தார்களோ அதையெல்லாம் சரி செய்து வருகிறார்கள். ஜல்லிக்கட்டை தடை செய்தது காங்கிரஸ், அதை சரி செய்தது பாஜக. கச்சத்தீவை கொடுத்தது காங்கிரஸ், இன்று அதை மீட்பதற்கு வந்து முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறது பாஜக. காங்கிரஸ் திமுக ஆட்சி காலத்தில் எட்நூறு மீனவர்கள் இலங்கை இராணுவத்தாரால் தொடர்ச்சியாக சுட்டுக் கொல்லப்படுறாங்க. அந்த பத்து வருஷத்துல எட்நூறு பேர். ஆனா மோடி ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா ஒரே ஒருத்தர், இதுவரைக்கும் இந்த பதின பன்னெண்டு வருஷத்துல ஒரே ஒருத்தர். அதற்கும் மிகப்பெரிய அளவில் இந்தியா எதிர்ப்பு கொடுத்தது, அதற்கும் மிகப்பெரிய அளவில் இந்தியா எதிர்ப்பு தெரிவித்தது. அப்படிப்பட்ட பாஜக இவங்களுக்கு துரோகியாமா? எட்நூறு பேர் சுட்டுக் கொல்ற போது வேடிக்கை பார்த்த ஒரு பொம்மை பிரதமர் பிளஸ் அந்த ரிமோட் கண்ட்ரோல் சோனியா காந்தி, ஒரு குடும்பத்துக்காக வந்து ஒன்றரை லட்சம் தமிழர்களை சோ இனப்படுகொலை செய்த சோனியா காந்தி, இவங்கெல்லாம் வந்து உத்தமர்களாமா? இப்படித்தான் தமிழகத்தில் வரலாறு கட்டமைக்கப்படுகிறது. உண்மையிலேயே இதை பற்றி இன்னும் ஒரு டீட்டெயில்டு வீடியோ நான் உங்களுக்கு வந்து ப்ரெசென்ட் பண்ணுறேன். அப்போ இன்னும் வந்து உங்களுக்கு தெளிவாக தெரியும். நேற்று இவர்கள் எல்லாம் சேர்ந்து கோபேக் மோடி அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாமல் எடப்பாடி பழனிசாமியை பற்றி தினகரன் பேசினது, தினகரனை பற்றி எடப்பாடி பழனிசாமி பேசினது, அன்புமணியை பற்றி மற்றவர்கள் பேசினது, எடப்பாடி பழனிசாமியை பற்றி அண்ணாமலை பேசினது, இல்லை ஜெயலலிதா ஆட்சியை பற்றி மோடி பேசியது, இந்த மாதிரி பழைய வீடியோக்கள்லாம் எடுத்து போட்டு அன்னைக்கு இப்படி சொன்னீங்களே, இப்போ வந்து சேர்ந்துருக்கிறீங்களே அப்படிங்கிறாங்க. இதை விட ஒரு காமெடி இருக்கவே முடியாது. கூட்டணிக்கு வந்து இப்படி ஒரு கண்டிஷன் போட்டாங்க அப்படின்னா திமுக கூட்டணிக்குள்ள எவனாவது ஒருத்தர் இருக்க முடியுமா? அங்கே பேசாத பேச்சா நீங்கள்? அந்த பேச்சையெல்லாம் நேற்றுலேருந்தே எடுத்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது அதை பற்றி சொல்லக்கூட முடியாது, அந்த அளவுக்கு கேவலமாக பேசியிருக்காங்க. அதை கூட அதை பற்றி எழுதக்கூட முடியாது. அதுவும் வைகோ வாயை திறந்தாரு அப்படின்னா உங்களுக்காக சாம்பிள் வீடியோ நான் கொண்டு வந்திருக்கேன், அதை போட்டு காட்டுறேன், நீங்களே பாருங்கள்.
நான் இதை விட ஒரு இன்னொரு தொழில் பண்ணலாமேன்னு கேட்டுடலாம். வேற ஒரு தொழில், உலகம் பூரா பிரசித்தி பெற்று ஆதிமனிதன் காலத்தில் இருக்கிற ஒரு தொழில், அதை சட்டபூர்வமாக்க வேண்டும் என்று பல பேர் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அந்த தொழிலை செய்யலாம் இவங்க. கலைஞரும் செய்யலாம், இவங்களும் செய்யலாம். நான் நான் ஒன்றும் தப்பா சொல்லலைங்க. அவரு நாதஸ்வரம் வாசிக்கக்கூடிய தொழிலும் தெரியும், அதனால சொன்னேன். ஸ்டாலின் எனக்கு ஒரு பொருட்டே இல்லை. Is nobody. ஒரு பொருட்டே இல்லை. Is no metal. He doesn't know anything.
எதனால ரொம்ப ரொம்ப சாதாரணமா சொல்றீங்களே.
அவருக்கு ஒரு பொண்ணு தெரியாது. ஐயோ, ஈழ பிரச்சனை என்ன சிரான் மேட்ராம் பாரு. அவருக்கு எதுவும் தெரியாது. திமுக பற்றி தெரியாது, திமுக வரலாறு தெரியாது, எந்த சப்ஜெக்டும் தெரியாது. திமுக சாதாரண கிளை செயலாளருக்குள்ள நாலேஜ் கூட அவருக்கு கிடையாது. அவரை பொருட்படுத்தாதீங்க. ஒன்னே ஒண்ணு சொல்றேங்க, டூ ஜி ஸ்பெக்ட்ரத்துல பெருமளவு பணம் பெற்றது ஸ்டாலின். இது வெளியே வரல. கனிமொழி பாவம், அந்த பொண்ணு பலிகடா, ஸ்கேப் கோட்.
தமிழின தலைவர் இன துரோகி.
எப்படி உடன்பாட்டுக்கு போவேன்? இத்தனை ஆயிரம் மேடைகளில் இன துரோகி என்று தொண்டாயிரத்தி ஒன்பதிலிருந்து பேசிய இந்த வைகோ எப்படி உடன்பாட்டுக்கு போவான்?
ரெண்டாயிரத்தி பதினொன்னு ஜனவரி பதினொன்னாம் தேதி மு க ஸ்டாலின் தான் மீத்தேனுக்கு கையெழுத்து போட்டாரு. இந்த நாசகார திட்டத்துக்கு கிரேட் ஈஸ்டர்ன் எனர்ஜி கார்பரேஷன் மீத்தேனுடைய மறுபடி வந்தா இந்த ஹைட்ரோ கார்பன்.
இப்படி யாராவது வந்து அதிமுக கூட்டணி பாஜக கூட்டணிக்குள்ள பேசியிருக்காங்களா? இதை விட மோசமா பேச முடியுமா? போன தேர்தலில் வந்து டார்ச் லைட் எடுத்து ஒருத்தர் உடைச்சாரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு தெரியுமா? கலைஞரை அவமானப்படுத்த ஸ்டாலின் என்ற பெயரை சொன்னாலே போதும்னு சொன்னார். இதை விட வந்து ஒரு அவமானம் ஸ்டாலினுக்கு இருக்க முடியுமா? அந்த ஸ்டாலின் கிட்ட இன்னைக்கு வந்து பொன்னாடை போத்தி ராஜ்யசபா எம்பி சீட்டு வாங்கி உட்கார்ந்துருக்காரு. இதை விட கேவலம் இருக்க முடியுமா? அப்படி யாராவது இங்க கேவலமா இருக்காங்களா? உண்மை என்னன்னா, நேற்று திமுக செய்தது கண்ணாடி வீட்டுக்குள்ள இருந்து கல்லெறிகிற மாதிரி. அவங்க நேற்று எரிஞ்சாங்க, இன்னைக்கு வந்து டிசைன் டிசைனாக நம்ம ஆளுங்க அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதில் ஒரு சாம்பிள் தான் நான் உங்களுக்கு காமிச்சேன். நேற்று வந்து அந்த திமுக காரங்க ஒட்டு மொத்தமாக ஆக்டிவேட் ஆகி பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய அந்த பிரச்சார கூட்டத்திற்கு எதிர் பிரச்சாரம் செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணி அவங்க பண்ணாங்க. அதெல்லாம் இல்லைன்னு சொல்ல முடியாது. பாஜக சார்பில் இதெல்லாம் வந்து முன்னாடியே முன்கூட்டியே வந்து பிளான் பண்ணி ஏதோ ஒரு விஷயம் செஞ்சுருக்கணும். ஆனால் அப்போ நம்ம என்ன சொல்கிறது, இதை சொன்னால் வந்து திட்ட வேற செய்கிறாங்க, அதை எப்படி நீ பாஜகவை குறை சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு. எதிர்கட்சியில் இவ்வளவு ஆக்டிவாக இருக்கிற போது நம்மளும் ஆக்டிவாக இருக்கணும் இல்லை? நம்மளும் வந்து என்ன செய்யணும், பிரதமர் வராரு அதற்கு என்ன செய்யணும், எப்படி நெரேட்டிவ் செட் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் பற்றியெல்லாம் யோசிக்கணும் இல்லை? எப்போ பாரு அவங்க அடித்ததுக்கு அப்புறமா நம்ம திருப்பி அடிச்சுக்கிட்டே இருந்தோம்னா எப்போ தான் நம்ம முதல்ல அடிக்கிறது? அதைத்தான் நம்ம கேட்குறோம். நம்மளை மாதிரி நிறைய பேர் வந்து அதை கேட்குறாங்க, என்னையா பண்ணுறீங்க ஐடிவிங்கெல்லாம் வச்சுக்கிட்டு அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. பதில் தான் இல்லை. ஸோ நேற்று இந்த திமுக கூட்டணி கட்சிகள் எல்லாம் கதறதை பார்க்கும்போது அதிமுக கூட்டணி பலமாயிடுச்சு, அதிமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத அவங்களே ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னு தான் அர்த்தம். ஸோ மக்களும் அதை கண்டிப்பாக பார்த்துருப்பாங்க. இவங்களுடைய பொய் பிரச்சாரம் மறுபடியும் கண்டிப்பாக எடுபடாது. அதிமுக கூட்டணிக்குள்ள இருக்கக்கூடிய வாய்ப்புகள் என்ன, அதிமுக கூட்டணி எடப்பாடி பழனிசாமி என்ன செய்யணும், பாஜக என்ன செய்யணும் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் நம்ம வரும் காலங்களில் பேசுவோம். இந்த கூட்டணி வந்து ஒரு ஷேப்புக்கு வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் நேற்று மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, எடப்பாடி பழனிசாமியும் தினகரனும் சேர்ந்து கொடுத்த பிரஸ் மீட். அந்த பிரஸ் மீட் உண்மையிலேயே செம்ம பிரஸ் மீட். இப்போ திமுக காரங்க தான் வந்து இந்த பழைய வீடியோ இவங்கெல்லாம் பேசுறதையெல்லாம் எடுத்து போட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு நான் சொன்னேன். இந்த மீடியாக்காரங்களுக்கு என்ன பிரச்சனை? மீடியாக்காரங்களும் அதே கேள்வியை கேட்குறாங்க, அன்னைக்கு அவர் அப்படி பேசினாரு, இன்னைக்கு இவர் இப்படி பேசினாருன்னு. அதுக்கு தான் எடப்பாடி பழனிசாமி நேற்று கிழிச்சு விட்டார். என்னை பார்த்து இந்த மாதிரி கேள்வி கேட்குறீங்களே, வைகோ என்ன மாதிரிலாம் பேசியிருக்காரு, அதையெல்லாம் வெளியில கூட சொல்ல முடியாது, அவ்வளவு மோசமாக பேசியிருக்காங்க. அதை பற்றி என்னைக்காவது வைகோ கிட்ட கேட்டிருக்கீங்களா? திமுக கிட்ட கேட்டிருக்கீங்களா? அந்த கூட்டணிக்குள்ள இருக்கிற அத்தனை பேருமே ஒருத்தர் ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா கழுவி கழுவி ஊற்றிருக்காங்க. கம்யூனிஸ்ட் திமுகவை திட்டிருக்கு, திமுக கம்யூனிஸ்டை திட்டிருக்கு, விசிக காங்கிரஸை திட்டிருக்கு, திருமாவளவன் கலைஞரை திட்டிருக்காரு, திமுக வந்து விசிகாவை திட்டிருக்கு, மதிமுகவை இவ்வளவுதான் கிடையாது, இந்த கடைசியா வந்து கலைஞர் ஆஸ்பத்திரியில் இருக்கிற போது அவரை பார்க்க வந்த வைகோ மேல செருப்பு வீசினவங்க தான் திமுக. அப்படிப்பட்ட வைகோ இன்னைக்கு ஸ்டாலின் பக்கத்தில் உட்கார்ந்துருக்காரு. அதையெல்லாம் பத்தி நீங்க கேள்வி கேட்குறீங்களா? ஏன் வந்து இதை பத்தி மட்டும் கேள்வி கேட்குறீங்க அப்படின்னு நேற்று வந்து பழனிசாமி பார்த்தீங்கன்னா பொழிச்சுன்னு துப்பிட்டார்.
ஒரே நிமிஷம். நீங்க ஒரே ஒரே தம்பி ஒரே நிமிஷம். ஏன் இருங்க ஏங்க ஒரே ஒரு ஏங்க வைகோ வந்து எந்த அளவுக்கு திமுக பத்தி விமர்சனம் பண்ணார், எந்த அளவுக்கு ஸ்டாலின் பத்தி விமர்சனம் பண்றாரு, அதெல்லாம் கேட்க மாட்டேங்கிறீங்க, அதெல்லாம் உங்க தொலைக்காட்சியில போட மாட்டேங்கிறீங்க. அதோட பேசுன எந்த தலைவருமே பேச கிடையாது. அவ்வளவு மோசமா பேசின அந்த வைகோ வந்து ஸ்டாலினோட எழுதியிருக்காரு. அதுக்கு பிறகு காங்கிரஸ் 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 எந்த வழியில் இருந்தது? எமர்ஜென்சி கொண்டு வந்தாங்க, அப்புறம் மிசா சட்டத்தை கொண்டு வந்தாங்க. அப்போ திமுக என்ன சொல்லுச்சு? எமர்ஜென்சினால மிசா சட்டத்தில் நாங்களா சிறைக்கு போனோம், படு துன்பத்தை அனுபவிச்சுன்னு சொன்னாங்க. அதோட இன்னொரு வேடிக்கை, மேல் தளத்துல ரெய்டு, அறிவாலயத்துல மேல் தளத்துல ரெய்டு, தரைத்தளத்துல கூட்டணி. அப்படிப்பட்ட கட்சியெல்லாம் கூட்டணி அமைக்கின்ற பொழுது எங்களுக்கு எந்த வித ஒரு சங்கடம் கிடையாது, மன வருத்தம் கிடையாது. ஒருமித்த கருத்தோட நாங்க செயல்படுறோம். ஊழல் ஆட்சி, வாரிசு அரசியல், குடும்ப ஆட்சிக்கு முடிவு கட்டுகிறதாக ஒன்றாக இணைந்திருக்கோம்.
விஜயகாந்த் இருந்தா என்ன பண்ணியிருப்பாரோ அதை வந்து நேற்று எடப்பாடி பழனிசாமி செஞ்சுட்டார். ஸோ அதனால இந்த கூட்டணியை பொறுத்த வரைக்கும் எதிர்க்கட்சிக்கு கிளி பிடித்து ஆட்டுகிறது, அவங்க பயந்துட்டாங்க அப்படிங்கிறது நேற்றே தெரிஞ்சு போச்சு. அடுத்தடுத்து என்ன நிகழ்வுகள் நடக்குது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.